என்ன முழிச்சுக்கிட்டு இருக்க? உள்ளவா.
நான் எங்க வீட்டுக்கு போறேன்.
இது அப்பா தான் முட்டாள்தனமா நடந்துக்கிட்டானே, நீ என்ன அறிவிட்டத்தனமா பேசுற? இந்த பாரு, நீ பார்த்தல நான் ஏதாவது தப்பனா?
ஆயிரம் தான் இருந்தாலும் எங்க அப்பாவை நீங்க கை நீட்டி அடிக்கலாமா?
நீ போலாம் வா. போட்டின்னா
நீ வாமா.
அவசரப்படாதப்பா, நாளைக்கு தந்துடுறேன்.
பேண்ட் ஷர்ட் தைக்க கொடுத்து ஒரு மாசம் ஆச்சு, எப்ப கேட்டாலும் நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேங்கிறிய, அறிவில்லையா உனக்கு?
பொறுமையா இருப்பா. பஞ்சாயத்து போர்டு மெம்பரா என்ன தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. கக்கூஸ் பிரச்சனை இருந்து தண்ணீர் பிரச்சனை வரைக்கும் நான் தான் தீர்த்து வைக்க வேண்டியிருக்கு. மக்கள் பிரச்சனைக்கு அப்புறம் தான் மத்த வேலையெல்லாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளைக்குள்ள பேண்ட் ஷர்ட் தச்சு தரல உன் மிஷின் வீதிக்கு வந்துடும், ஜாக்கிரதையாயிரு.
அந்த பண்டார பயலையும் காணும். ஹலோ, அப்படியே
என்ன தம்பி திடீர்னு நம்ம ஊர் பக்கம் சர்க்கஸ் கோமாளி மாதிரி குழாய் கிழாய் எல்லாம் மாட்டிக்கிட்டு என்ன சமாச்சாரம்?
அது ஒண்ணும் இல்ல, எங்க அக்கா மக சுந்தரி ஒரு வாரமா ஏன் ஞாபகமாவே இருக்கலாம். சோறு குடிக்கிறது இல்லையா, தண்ணி திங்கிறது இல்லையா. அப்புறம் எங்க அம்மா சொன்னாங்க போய் பாத்துட்டு வாடான்னு. அப்படியே ஒரு லுக்கு கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். எப்படி?
ஏன் தம்பி அக்கா பொண்ணை பார்க்கணும்னு ஆசையோட போறீங்களா? கையில ஏதாவது கொண்டு போறீங்களா?
கையில ஏதாவது கொண்டு வரணுமா?
மண்டையிலயும் ஒண்ணும் இல்ல, மூஞ்சிலையும் ஒண்ணும் இல்ல, கையிலயும் ஒண்ணும் இல்லைன்னா உன்னை எவ்வளவு மதிப்பாளா? உனக்கெல்லாம் எதுக்குடா கல்யாணம்?
கையில ஏதாவது கொண்டு போமா? கோழி யார் வீட்டு சொந்த கோழி.
நீ ஏன் அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்க? கையால விட்டு உள்ள போ. பரவாயில்லம்மா, புருஷன் வீட்லயே இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு தானே இருந்த, புதுசா என்ன?
அக்கா ஏக்கா இப்படி ரொம்ப இழைச்சு போயிட்ட. சுந்தரி சௌக்கியமா? வேற நேரத்துக்கு சாப்பிடுக்கா. சுந்தரி சௌக்கியமா? ஏக்கா இப்படி கருத்து போயிட்ட.
கருத்து போயிட்டேனா?
சுந்தரி சௌக்கியமா?
ஏண்டா டேய், அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இங்க வராதன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லிருக்கேன். உன்னை என் தம்பின்னு சொன்னா யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்கடா.
அவங்கள நம்ப வைக்கிறதுக்காக நான் இங்க வரல. இது மாரியாத்தா கோயிலுக்கு நேர்ந்து விட்ட கோழி, இத போய் அக்காட்ட கொடுத்து போடான்னு அம்மா சொன்னான். சுந்தரி
கொண்டா குடுத்துட்டல, கிளம்பு.
அது எப்படி கிளம்புறது? அக்காவுக்கு உரிக்க தெரியாது, நீ இருந்து உரிச்சு கொடுத்துட்டு வாடான்னு அம்மா சொன்னான்.
அப்ப இருந்து உரிச்சு கொடுத்துட்டு போ.
அது எப்படி உரிச்சு கொடுத்துட்டு உடனே கிளம்ப முடியும்?
ஏன்?
அக்கா குழம்பு நல்லா வைப்பா, இருந்து ஒரு துண்டு கறி வாங்கிட்டு வாடான்னு அம்மா சொன்னான்.
நான் குழம்பு வைக்கிற வரைக்கும் நீ இங்க இருந்தேன்னா என்ன குழப்பிடுவே. கிளம்பு.
அதெல்லாம் முடியாது. நான் சுந்தரி கூட இருந்து கூட மாட வேலை செய்ய போறேன். I help you, I help you Sundari. ஐயா, ஐயா சுந்தரி காப்பாத்து, ஐயா அக்கா காப்பாத்து, அடிய காப்பாத்துங்கடே.
ஐயோ, எனக்கு வந்து வாச்சிய தம்பியா.
ஐயா விட்டுட்டு போயிட்டாளுகளே, நடு ஆத்துல இப்படி விட்டுட்டு போனா நான் எப்படி வருவேன்? ஐயா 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 ஐயா.
பெத்தவதான் பெருசுன்ட்டு பொட்டியை தூக்கிட்டு போயிட்டா. இத போய் பெருசா எடுத்துக்கிறியே. போனா போயிட்டு மாடா. பிறந்ததுல இருந்து உன் கூடவா இருந்தா ஏதோ 10 நாள் சொந்தம், இதுக்கு போய் பெருசா எடுத்துக்கிறியே.
அந்த 10 நாள் தான்டா இவன் மனுஷனா வாழ்ந்தது. சரடுங்க சொல்லிச்சுன்னு சுந்தரி வீட்டை விட்டு அனுப்பிச்சேன். நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா?
டேய் வாய மூடுறா. நானா போக சொன்னேன், அவளே போனா. நேத்து வந்தவளுக்காக பெத்த வளர்த்த தாய் தகப்பன பதச்சிக்க சொல்றியா? வீட்டுல இருக்கிற நாய் அவளுக்கு அவ்வளவு திமிருனா நான் வீதி சுத்துற நாய் எனக்கு எவ்வளவு இருக்கணும்? போடா.
நீங்க வீட்டுல இருக்கிற பொண்டாட்டிய வேலைக்காரா நினைக்கிறீங்க, ஆனா அவ ஆண்டவனா பார்த்து அனுப்புற ரெண்டாவது தாயிடா. ஏய், பிள்ளைக்காக பெத்தவ தானே பட்டினி கிடப்பா, அதுக்கப்புறம் புருஷனுக்காக பொண்டாட்டி தான் பட்டினி கிடப்பா. டேய், பெத்தவ கூட புள்ளைய 10 மாசம் தான் வயித்துல சுமக்கிறா, ஆனா கட்டிக்கிட்டவ காலம் பூரா நெஞ்சில சுமப்பா.
அது கொண்டு போகணும். தானா போகுது, நீண்டுக்குன்னே போகுது. போகுதுன்னு தெரியல.
பெரியம்மா சவிக்கம்மா
இருக்கப்பா. எங்கட போற?
அக்கா வீட்டுக்கு. சரி அக்கா மகா சுந்தரி. ஓ இங்க இருக்கியா? சின்னம்மா சவிக்கம்மா. சுந்தரி, அனுமாமா நான் ஒருத்தர் இருக்கும் போது என்ன விட்டுட்டு இன்னொருத்தனை கட்டிட்டு அவஸ்தைப்படுறியே, எல்லாம் நீ செய்யற வேலை.
ஏய், இந்த அழகு மூஞ்சி வச்சுக்கிட்டு அக்கா அக்கான்னு சொல்லிட்டு இங்க வராதேன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். மானத்தை வாங்குறதுக்கே வந்திருக்கான்.
நான் அதுக்கு ஒண்ணும் இங்க வரல. நம்ம வீட்டுல புடவை காய்ச்சிருச்சு, முதல் காயை அக்காட்ட கொடுக்க வாடான்னு அம்மா சொன்னான்.
உள்ளங்காயா
இது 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 பாவக்கா, பாவக்கா ஏதோ ஒரு காய் திங்க வேண்டியதானே.
பாவக்காயா?
நம்ம வீட்டுல முதல் காய் காய்ச்சிருக்கு, நீ என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கிய.
ஏய்
அம்மா உங்களை எவனோ கூப்பிடுறான்,
செருப்பால அடிப்பேன்.
செருப்பால எடுத்தான் போயிரியா?
எந்திரா, உன் வீட்டுக்காயா?
What you mean?
Idea கொடுத்த பாவத்துக்கு அன்னைக்கு என் வீட்டு கோழி அமுக்குறேன், இன்னைக்கு என் வீட்டு பூசணிக்கு அமைச்சிருக்கேன். ஆசையோட அக்கா மகளை பாக்குறதுக்கு அடுத்த வீட்டு பொருள் தான் கிடைச்சதா? ஏண்டா?
வெளியில வந்து காசு கொடுத்தேன். அது ஒண்ணும் இல்ல, என் சிநேகிதன் இல்லடா.
ஆக அது வீட்டுக்காயா?
ஆமாங்க.
அப்போ எங்க மாமா வந்து உங்க வீட்டுல திருடுச்சுன்னு சொல்றீங்களா?
ஆமா. அதற்கு என்ன சாட்சி? என்ன சாட்சியா? தெருவே சாட்சி, இந்த கொடியே சாட்சி. நீ இழுத்த இழுவையில இந்த குடிசையே சாஞ்சு.
திருட்டு ராஸ்கோல்.
ஆமா, ஒரு சின்ன குடிசை மேல பெரிய பெரிய பூசணிக்காய காய்ச்சிருந்தது. எங்க பாரந்தாங்காம குடிசை விழுந்துருமோன்னு ஒன்னு எடுத்து வந்தேன். தப்பா மாமா?
மாமாவா? மாமாக்குமான உறவுக்கு வந்த
ஐயோ மாமா,
திருட்டு எருமை.
பைத்த பெரட்டுதுன்னு சொன்னா பைத்தியர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். 4 மாசமா மாசமா இருக்கான்னு சொல்றாரு.
ஏண்டி காதும் காதும் வச்ச மாதிரி கலக்குமா?
எப்படி எப்படி?
மாமா, சுந்தரி எனக்கு கட்டி கொடுக்கறதுக்காக நான் எந்த வருத்தமும் படல. என்ன மாமா,
துப்புன்னு தோணுச்சு.
உனக்கு எனக்கு ஆகாதுன்னு சொல்லி கட்டின பொண்டாட்டிய பெத்தவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டா ஒரு புருஷன்காரன் எப்படி இருக்கணும்?
ஆம்பளைக்கு அழகா அடக்க ஒடக்கமா வீட்டோட இருக்கணும்.
இல்லையே, இருக்க மாட்டேங்கிறானே. 10 மைல் கஷ்டப்பட்டு சைக்கிள் மிச்சு வந்து நம்ம சுந்தரி அந்த வடிவேலு போய் பாக்குறான்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
அப்பா ஆத்தாளுக்காக சண்டை போட்டுக்கிட்டாலும் பொண்டாட்டி மேல அக்கறை இருக்குதுன்னு அர்த்தம்.
புளி போட்டு விளக்குனா பால் செம்பு கூட பளிச்சுன்னு ஆயிடும். ஆனா உன் மரமண்டை அப்படியே இருக்கே.
அப்படிங்கிற?
ஆமா. ஏன் மாமா, ஒரு புருஷன் பொண்டாட்டி கரும்பு தோட்டத்துல கசா முசான்னு பேசினா அதுக்கு என்ன அர்த்தம்?
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரியம் வளரும்.
ஐயோ, குழந்தைதான் வளரும்.
வாழ்க்கப்பட்டதுனால அவ வாந்தி எடுத்தா அதுல என்னடா தப்பு?
உங்களுக்கு அறிவில்லைன்னு சொன்னா மட்டும் கோவம் பொத்துக்கிட்டு வருது. பின்ன என்ன, வாழாவட்டி வந்த இடத்துல அவ வகுத்துல குழந்தை எப்படி வந்ததுன்னு கேட்டா அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்பா வீட்டுக்கு வந்த இடத்துல அவ யாரால அம்மா ஆனா அப்படின்னு கேட்டா என்ன பதில் சொல்ல போறீங்க?
அப்படிலாம் கேட்பாங்களா?
கேட்பாங்க, கேட்பாங்க, கேட்பாங்க. கேட்கட்டும்னு சொல்லித்தான் உங்க சம்மந்திகாரி சேவை கோழிய பொட்டை கோழிக்கு அனுப்பியிருக்காங்க. கொக்கரக்கோ கொக்கரக்கோ சேவலே கொந்தளிக்கும் மஞ்சிலே கொந்தளிக்கும் மஞ்சிலே கொக்கரக்கோ கொக்கரக்கோ கொக்கரக்கோ.
கொட்டை, நேரா கடைக்கு போய் சீல் எடுக்காத ஒரு பாட்டில் எடுத்துட்டு வாடா.
மாமா இப்படி உங்களுக்கு சங்கடம் வந்தா சாராயம் கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் ரெடியா கொண்டாந்துருக்கேன்.
ஊருக்கா?
இந்த இருக்கே.
அவனுக்கு ரெண்டு கால் இருந்தாதானடா இனிமே இந்த ஊருக்குள்ள வருவான்.
மாம் மாம். ஏய், நீங்க குடிக்கிறது எங்க மாமா கடை சாராயம், குடிச்சிட்டு படுத்துக்கிறதுக்கு இல்ல. நல்லா சொல்றேன் கேட்டுக்கங்க. அந்த வடிவேலு பையன் இனிமே ஊருக்குள்ள வரக்கூடாது. அப்படி வந்தான்னா அவன் காலுகை இருக்கக்கூடாது. இல்ல உங்க காலுகை இருக்காது. ரெண்டுல எதுன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.